வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே என்னுடைய சேனலும் என்னுடைய பேச்சும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருப்பது போலவும், இன்னும் கொஞ்சம் வழக்கு மொழியில் சொல்லப்போனால் சங்கி என்று அறியப்படுவனாகவும் பார்ப்பனன் என்றும் பல எனக்கு விமர்சனங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் வரும். இப்போது இன்றைக்கி நான் என்னுடைய சகோதரர் மதுரை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும், நியமிக்கப்பட்டிருக்கிறார். பொறுப்பேற்பது இன்னும் சில நாட்களில் பொறுப்பேற்க இருக்கிறார். ஒரு சகோதரர் என்ற அடிப்படையில் அவர் என்னை இன்று சந்திக்க வந்தார். நான் யூடியூபர் என்றோ அல்லது நான் ஏதேனும் அவருக்கு டொமைனில் அல்ல பொது இந்த சமூக வலைதளங்களில் அவரை பற்றி நான் ஏதேனும் சிறப்புரையாற்றுவேன் என்றோ அவர் நினைத்து வரவில்லை. ஒரு சகோதரராக என்னை காண வந்தார். ஆனாலும் ஒரு பொது பண்போடு ஒரு பயனாடை அணிவித்து பேசிக்கொண்டிருந்தார். நான் திரு. மாரி சக்கரவர்த்தி அவர்களை பற்றி ஒரு சகோதரனாக என்னுடைய கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது கட்சி என்ற அடையாளமோ அல்லது அவர் எத்தனை ஆண்டுகால் இந்த கட்சியில் இருந்தார் என்பதற்கான அடையாளத்தோடு நான் இதை பேசவில்லை. ஒரு சகோதரனாக நான் அறிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கடைசியில் சொல்கிறேன். முதல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு பதிவு வருவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, சகோதரர் மாரி சக்கரவர்த்தி அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர். நிறைய பேருக்கு அவருடைய வழக்கறிஞர் மத்தியிலும் என்பதை விட கட்சியினர் மத்தியில் அவருக்கு மிக நன்றாகவே ஒரு வழக்கறிஞர் என்பது எல்லாரும் தெரிந்திருக்கும். மாநில இளைஞர் அணியினுடைய துணைத் தலைவராக அவர் முதன் முதலில் பாரதிய அரசியல் அடியெடுத்து வைத்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருந்தார். அந்த இணைந்த பொழுதே நான் அவரை ஒரு சகோதரராக என்னோட இதில் பேசிகிட்டு இருப்பேன். அப்போது என்றைக்குமே அவர் என்னிடம் இந்த பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சற்று ஏதாவது கொஞ்சம் ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னதே கிடையாது. இப்போ முக்கியமாக இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அவருக்கு வயது கிட்டத்தட்ட ஒரு 30+ன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வயது அவர் தான் சொல்லணும். அவர் இளைஞரணி துணைத் தலைவராக இருந்தவர். அதனால் அவருடைய வயதை நீங்கள் யூகித்துக் கொள்ளலாம், 30+. அவர் வழக்கறிஞர் படிப்பை முடித்து அவர் தொழில் முறையாக ஒருவரிடம் ஜூனியராக இருந்த பொழுது எனக்கு அறிமுகம். மிக சுறுசுறுப்பானவர். அதைவிட ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிடுகிறேன். எனது உறவினர் ஒருவருக்கு அப்போ ஒரு நம்ம சென்ட்ரல் ஸ்கூல்னு சொல்லுவாங்களே, கேந்திர வித்யாலயா, அதில் ஒரு ஆசிரியர் பணி காலியாக இருக்குது. அதை யாராவது ஒரு சிபாரிசு இருந்தால் அந்த வேலை நடக்குமா என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நான் அவர்கிட்ட அணுகினேன். எப்போ நான் சொல்கிறது, அவர் இளைஞரணி மாநில துணைத் தலைவராக இருக்கும் பொழுது. இவர் மத்திய அரசனுடன் ஒரு மத்தியில் ஆட்சியில் செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியினோட மாநில தலைமை பொறுப்பில் இருப்பதால் நமக்கு இதன் மூலம் ஏதும் பயன் கிடைக்குமோ என்று நான் தான் அணுகினேன். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்குங்க. அவருடைய அலுவலகமோ அல்லது வீட்டில் இருந்தோ, அவரே அப்போது டூ வீலர்லாம் வருவார். டூ வீலரில் இருசக்கர வாகனத்தில் வந்தார். நான் சொல்கிற அந்த பள்ளி, மதுரையில் இருக்க அந்த பள்ளிக்கு வந்தார். வந்து அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டார். அந்த விசாரணை, அந்த இடம் எப்படி என்ன, இதை நம்ம இது வந்து எந்த அமைச்சகத்தின் கீழ் வந்தது அப்படின்னா மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் வந்தது. அதற்காக அவங்க சிபாரிசு பண்ணாதான் அந்த வேலை கிடைக்கணும் இல்லை. எனக்கு இருந்த ஒரு ஆசை, எப்போதுமே ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வேலைக்கு யாராவது சிபாரிசு செய்ய முடியுமா, அதன் மூலம் அவர்களுக்கு கூடுதல் தகுதியாக இருக்குமா என்று முயற்சி செய்வது எல்லோருடைய வழக்கம். அந்த அடிப்படையில் அவர் அணுகினேன். ஏன் இதை குறிப்பிட்றேன் அப்படின்னா, பொதுவாக அரசியல்வாதிகள், அதுவும் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கும் ரூலிங் பார்ட்டி, சென்ட்ரல் ரூலிங் பார்ட்டியில் இருக்காங்க, மாநில ரூலிங் பார்ட்டியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இது போன்ற ஒரு மாநில பொறுப்பில் இருப்பவர்கள் அதற்கான ஒரு சிறிய கட்டணம், அது கட்சி நிதி, டொனேஷன், ஏதோ ஒரு பெயரில் மறைமுகமாக கூட கேட்டிருப்பாங்க. ஆனால் சகோதரர் மாரி சக்கரவர்த்தி அதற்காக ஒரு பைசா கூட என்கிட்ட வாங்கலை. பணம் தேவையில்லை என்பதை கடந்து ஒரு சகோதரனாக என்னால் முடிந்தால் இந்த உதவியை செய்கிறேன், இதற்கு பணமெல்லாம் எனக்கு அவசியமில்லை, அதை எதிர்பார்த்தும் நான் இந்த அரசியல் பணிக்கு வரவில்லை என்று சொன்னவர். இது என்னுடைய சொந்த அனுபவம், வேறு யாரையோ சொல்லி இல்லை. இதை ஏன் நான் குறிப்பிடுறேங்கிறதுக்கு இதை சொன்னேன் அவருடைய இதுக்கு. இது பொது வாழ்வில் வருபவர்களுக்கு இத்தகைய குணங்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஒரு தியாகத்தை அந்த கட்சி உணர்ந்திருக்கும் என நம்புகிறேன். எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது பல விமர்சனங்கள் உண்டு. ஏன் இதே அண்ணாமலை சாரை கூட நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன் என்னுடைய சேனலில். அது நிறைய பேருக்கு நான் வந்து சங்கி அப்படின்னு தான் அடையாளப்படுத்துவாங்க, அப்படி அல்ல, விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பரிந்துரைக்கு கூட நான் பணம் வாங்க மாட்டேன் என்று இருந்தவர் தான் அவர். இதை விட கூடுதலான ஒரு தியாகம் அவர் செய்த தியாகம் என்று தான் சொல்ல வேண்டும். இதை நான் மிகையாக சொல்லவில்லை. சகோதரர் மாரி சக்கரவர்த்தி இன்னைக்கு வயசு 30+ சொல்கிறேன். அவர் வழக்கறிஞர் பட்டப்படிப்பு முடிக்கும் பொழுது வயசு என்ன இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. அதிலிருந்து இதுவரை அவர் வழக்கறிஞர் பணிக்காக தன்னுடைய காலத்தை, தன்னுடைய வாழ்நாளை செலவழித்திருந்தால் அவர் வழக்கறிஞராகவும் சம்பாதித்திருப்பார். அவர் இழந்ததை யோசனை செய்து பாருங்கள்.
இன்னைக்கு அவர் சீனியர் கவுன்சிலாக கூட ஆயிருக்கலாம். எத்தனை பேர் கட்சி பணியில் இருக்கும்போதே வழக்கறிஞராகவும் கோர்ட்டுக்கு வருவாங்க, வழக்குகளை எடுத்து நடத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் இவர் கட்சிக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டவர். வழக்கறிஞர் தொழிலை மிக தைரியமாக விட்டு கொடுத்தார், தியாகம் செய்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு நான் அறிந்த வரையில் அவர் நீதிமன்றத்திற்கு வழக்குகளை எடுத்துக்கொண்டு சென்று தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்று கூட அவர் நினைத்ததில்லை. இப்படி கட்சிக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களை, பல தியாகங்களை செய்தவர்களை நான் இதோ ஒரு மிகையாக புகழ்ந்து சொல்கிறேன் என்று தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன். அப்படி இல்லை, என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அதுபோன்று ஒரு தொழிலை விட்டு கொடுக்கணுங்க, அது சாதாரணம் இல்லை. என் தொழிலெல்லாம் விட்டுட்டு அவர் குடும்பம் இருக்குது, அழகான குழந்தை இருக்குது, ஒரு குடும்பம், ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் இருக்குது, சம்பாதிக்கணும் இல்லையா, விட்டுட்டார். கட்சி பணி ஒன்று தான். கட்சி என்ன சம்பளம் கொடுக்குமா மாநில பொறுப்பில் இருக்கவங்களுக்கு? எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அப்படி ஊதியம் பெறுவதாகவும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியில் அப்படி மாநில பொறுப்போ மாவட்ட பொறுப்பில் இருக்கவங்க சம்பளம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. இரண்டாவதாக, தமிழகத்தில் பாஜகவினுடைய நிர்வாகியாக, மாநில நிர்வாகியாகவோ மாவட்ட நிர்வாகியாக இருப்பது என்பது மிகப்பெரிய சவாலான காரியம். காரணம், கொஞ்சம் வெளிப்படையாக சொல்ல போகிறா இருந்தால் இவங்களுக்கு அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் இன்னும் சரியான அளவில் கிடைக்கவில்லை. அது ஒன்று. இப்போது அது மாறிக்கொண்டிருக்கிறது என்பது வேறு. அதனுடைய பழைய இது இல்லை. இப்போ அவர் அண்ணாமலை சார் வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், இன்னும் மாற்றங்கள் அவர் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அவர் அந்த மாற்றங்களை செய்து விட்டார், அவர் சாதனைகளை படைத்து விட்டார் என்று சொன்னால் அவரை அது முடக்கி போடுகிற விஷயமாக தான் இருக்கும். ஐயா, இன்னும் நீங்கள் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. நிறைய முறை நான் பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்யும் போது என்னுடைய ஆதங்கம் தான் வரும். ஐயா, அந்த திராவிட கட்சியிலிருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள். ஒரு ஒரு வளமையான, வலிமையான ஒரு ஒரு எதிர்கட்சி வேணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த தகுதிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய முறை வீடியோ போட்டிருக்கேன். அப்படி தான் நாங்கள் எதிராக பேசுவோம் அல்ல, பாரதிய ஜனதா பிஜேபிக்கு எதிராக பேசுகிறோம் இல்லை. இப்போ இந்த மாரி சக்கரவர்த்தி சகோதரர் அந்த மதுரை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற இன்னும் சில தினங்கள் பொறுப்பேற்றிருக்கிறார் என்றவுடன் எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு சகோதரராக அவருடைய வளர்ச்சியை நான் பார்க்கிறேன். இரண்டாவது, அவர் அந்த கட்சிக்காக செய்கிற தியாகங்கள். அவர் என்கிட்ட வந்து அண்ணா இந்த மாதிரி ஒரு நான் தியாகம் பண்ணெல்லாம் சொன்னதே கிடையாது. நான் அறிந்ததை தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் அவர் வாழ்க்கையை அவருடைய வழக்கறிஞர் ஆக அவரை ஒரு ஒரு அலுவலகத்தில் ஒரு பணிபுரிவதிலிருந்து நான் அவரை பார்த்து வருகிறேன். இன்னும் சொல்லப்போனால் உண்மை என்னவென்றால், கடந்த 2 வருடங்களாக அவரோடு எனக்கு தொடர்பே இல்லை. காரணம், அவர் கட்சியில் அத்தனை ஈடுபாடாக வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரே மாவட்டத்தில் இருக்கிறோம், ஒரே நகரில் இருக்கிறோம் இன்னும் சொல்ல போனால். ஆனால் நாங்கள் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்போ பேசிக்கொள்ளும் வாய்ப்போ எங்களுக்கு வாய்த்ததில்லை. அந்த அளவுக்கு தன்னை கட்சியினோடு அர்ப்பணிப்போடு ஈடுபடுத்தி தன்னை அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் கட்சியின் மீது இருக்கும் எனது விருப்பங்கள் அல்லது முரண்பாடுகள் இதையெல்லாம் கடந்து அந்த சகோதரர் மேலும் மேலும் வளர வேண்டும். அந்த கட்சியில் அவருக்கு நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் அவரை அறிந்திருப்பார்கள். நான் என் தனிப்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஆக கிட்டத்தட்ட தன்னுடைய இளமை பருவத்தை அவர் கட்சிக்காக செலவழித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கான பலன்தான் இந்த மாவட்ட தலைவர் பதவியை அவர் அடைந்திருக்கிறார். மென்மேலும் வளர வேண்டும். அவருடைய எண்ணங்கள் ஈடேற எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு துணை நிற்கட்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.